சைக்கிள் விளையாட்டு நாங்கள் ஓட தயாரி நீதான் ஓட போகிறோம் அடுத்து.
பின்னால் வீரர்கள் வராங்க, அவங்களையும் விடுங்க. இவர்கள் தான் பாதுகாப்புக்காக வந்துள்ள போலீஸ் படையினர். முதலாவதாக வருவதற்கு ஐம்பதனாயிரம் ரூபாயும், இரண்டாவதாக வருவதற்கு நான் ஐம்பத்தி ஒன்று ஸ்பீடுக்கு போய் கொண்டிருக்காங்க. எங்களை பைக்கு வந்து ஐம்பத்தி ஒன்றில் ஓடிக்கொண்டிருக்காங்க. அந்த அளவு ஸ்பீடாக ஓட தொடங்கிட்டாங்க. ஓ, ஒரு வீரர் ஒரு வீரர் அங்கே விழுந்து விட்டார். இந்த இரு வீரர்களும் நீயா நானா என்று தான் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அது முதலாவதாக செல்லும் கொக்குக்கு களைத்தவுடன் பின்னுக்கு இருக்கிற கொக்கு வந்து அந்த காற்றை கிழித்து கொண்டு வானத்தில் பறப்பது போல தான். காருக்குள்ள என்ன நடந்த நிலையில்
நான் மூன்று ரேஸ் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் அடிச்சேன். நான் ஃபேஸ்புக்கில் அப்படி இப்படி காய்ச்சி என்னை போட்டவங்க நான் ஒழுங்காக ஓடுறல்ல.
உள்ளூர் அணிகள் மாத்திரம் என்று சொன்னதால கிட்டத்தட்ட ஒரு இருபது பேரண்டான வீரர்கள் பங்கு பெற்றினாங்க. இந்த முறை நீங்கள் இப்படி சொன்னதால வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிது. இல்லை, இளைஞரணி தலைவராக செய்யப்பட்ட அவர் அவருக்கு ஒரு இதை கேள்வியை கேட்ப மாட்டேன் பார்த்தா அவர் கடுமையாக வைக்கப்படுறாரு. இப்போ நம்மளோட விளையாட்டு போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடங்குது. இல்லை இல்லை, நம்ம வந்து இப்போ இப்படித்தானே.
அதை விடுங்க, அந்த கதையை விடுங்க.
ஆம் ஆம் ஆம்
இன்றைக்கு நம்ம இணைஞ்சிருக்கிறோம் இந்த சைக்கிள் ஓட்ட போட்டி. அதில் போய் சைக்கிள் விளையாட்டு நாங்கள் ஓட தயாரி நீதான் ஓட போகிறோம் அடுத்து.
கட்டாயம்.
சிங்கர் டீலர் இன்றைக்கு களுவாஞ்சிக்கு
அதுக்கு அதுக்கு வேறு இன்னொரு விளையாட்டு வச்சிருக்கோம் நாங்கள், மரதன். அதே மரதனில் நீங்கள் ஓடுங்க. இப்போ சைக்கிள் ஓட்ட போட்டி மாத்திரம் தான் நடக்க போகுது. நம்ம போய் சைக்கிள் ஓட்ட போட்டி அப்படி போய் கலந்து கொள்வோம்.
சைக்கிள் ஓட்ட போட்டிக்கு தற்போது வரை ஒரு பத்து பத்து சைக்கிள் வந்திருக்கு.
நம்ம கூடுதலாக ஹைஜீனிக் எல்லாம் அப்படி போவோம்.
வாங்க.
கடைசி நேரத்தில் இழுத்து போவாங்க. அனைவருமே ஆரவாரம் செய்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஓகே, வீரர்கள் ரெடி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஆளாக இனி விட்டு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பாருங்க, இவர் தான் முதலாம் முதலாவது சென்று கொண்டிருக்கிறார் தற்பொழுது. பார்ப்போம், ஜினோஜன் இங்கால போட்டோ எடுத்து கொண்டிருக்கிறாரு. அந்த ரக்கால போயிட்டு இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறார். அடுத்த ரக்கால போய் இங்கே போய் கொண்டிருக்கிறாரா பாருங்க. தொடர்ச்சியா இனி சூடு குடிக்க ஆரம்பிச்சுதுன்னு நினைக்கிறேன். ஓட தொடங்கிட்டாங்க. இவர் தான் நம்மளோட கழக தலைவர். கழக தலைவர் ஒரு ஸ்டைலிஷாக வராரு பாருங்க. வீரர்கள் வராங்க, அவங்களையும் விடுங்க. பின்னால வீரர்கள் வராங்க, அவங்களையும் விடுங்க. பாருங்க, இப்ப வந்து சூடு பிடிச்சது. இனி யாரு வெல்றன்ற கட்டத்துல ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. பார்ப்போம். இப்போ வந்து சரியா மெதடிஸ்ட் ஆலயம் கல்லாறு வெண்டால வெட்டி கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தா இனி பெட்ரோல் செட் வரும். இவர்தான் நிதன் சிங்கர் உரிமையாளர் நிதன் அவர்கள் இப்ப சென்று கொண்டிருக்கிறாரு. இவர்களுக்கு தான் ஓட்ட போட்டி மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறாரு. பாருங்க எவ்வளவு வேகமா ஓடுறாங்கண்டு. இந்த இந்த வேகம் சரி வரா தம்பி, யாரெல்லாம் போக வேணும். ஓகே ஓகே ஓகே. பாருங்க, சகலருமே ஒவ்வொரு கொடிகளை பிடித்து கொண்டு அவர்கள் பைக்குகளுக்கு சத்தத்தை கூட்டி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். என்னத்துக்கு தான் இப்படி ஓடுறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் பார்த்தீங்களா எவ்வளவு சவுண்டா கேட்குதுண்டு. ஓரளவுக்கு வீரர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. முதலாவதாக வெள்ளை ஆடை அணிந்த வீரர் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். இவர் எந்த ஊருன்னு தெரியல, பார்ப்போம். அவர் அடுத்த ரக்கால போய்ட்டான் ஓடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏதோ ஏதாச்சும் இது யுக்திகள் ஏதாச்சும் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அங்கால விட்டு போய் கொண்டிருக்கிறாரு. இங்கால பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு வீரர்கள் ஒருமிக்க வந்து கொண்டிருக்காங்க. ஒரே ஒரு வீரர் மாத்திரம் கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர்களுக்கு பின்னால் வாராரு. அதனால் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம் இருக்குது. பின்னுக்கு போய் எடுத்து வார நேரம் இவங்க முந்திருவாங்க. அதனால் இவங்களோடய போய் கொண்டிருக்கிறோம். ரசிகர் கூட்டங்கள் பின்னாலே வந்து கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். இதான் நீலாவணை வெண்டு சைக்கிள் ஓட்ட போட்டிக்கு வந்த இந்த அண்ணனும் சைக்கிளில் ஓட்ட போட்டியில் இடையோட கலந்து கொண்டிருக்கிறார். பார்த்தி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஓடிக்கொண்டிருக்கிறாரு. பார்ப்போம் தொடர்ச்சியாக பாருங்க எப்படி ஓட்டம் என்று. இடையூறு இல்லாமல் போய் கொண்டிருக்கீங்க நீங்கள். பாருங்க, இவங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு எந்தெந்த இடம் செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்கன்ட்டு வீரர்களுக்கு. சைக்கிள் சைக்கிள் வந்து கொண்டிருக்கி வந்து கொண்டிருக்கி. இங்கே நீர் ஆகாரங்கள் வழங்குவதற்கு ரெடியாகிறாங்க. சொப்பினில் கட்டி கட்டி கொடுக்காங்க. சரியா, நீலாவணை சேச்சடியால் வந்து கொண்டிருக்கோம் நாங்கள். இப்போ இங்கே பேக்கரி இருக்கு, பசிச்சா வந்து சாப்பிடலாம் நாங்கள். ஆனால் இப்போதைய நிலைமைக்கு சாப்பிட்ற கொஞ்சம் கஷ்டம்தான். பார்ப்போம் இவர் என்னத்துக்காக கும்பிட்றாருன்னு தெரியல, கும்பிட்டு கொண்டிருக்கிறாரு. பார்ப்போம். ஜினோஜம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. நம்மளை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்காரு, பரவாயில்ல. இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுக்க நினைச்சது என்ன போஸ்ட் கொடுக்காங்க, ஆனால் நாங்கள் வீடியோ வீடியோ தான் எடுக்கோம். இது மருதமுனை நீலாவண போர்டர்கிட்ட வந்திருக்கோம். அந்த ஆலயத்துக்கு பக்கத்தால் வந்து கொண்டிருக்கிறோம். இதுலேயும் இப்போ வரையும் அந்த வீரர்கள் ஒருமிக்க தான் வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னுமே வேறு வேறு யாரும் பிரிஞ்சு வரவில்லை. இவர்களெல்லாம் பாதுகாப்புக்காக வந்துள்ள போலீஸ் படையினர். மருதமுனைக்குள்ள வந்து கொண்டிருக்கோம். மருதமுனை உங்களை அன்புடன் வரவேற்கிறது என்று ஓட் போடலை, இருந்தாலும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். மருதமுனை பெட்ரோல் செட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ வரையும் அந்த வீரர் மாத்திரம்தான் அந்த ரக்கு கங்கால ஓடிக்கொண்டிருக்கிறார். அவர் தான் முன்னிலையில் வந்து கொண்டிருக்கிறார். அவர் தான் முதலாவது இடத்தை பரிசை பெற்று செல்வார், இல்லை தட்டி செல்வார் என்று பார்ப்போம். முதலாவதாக வருவதற்கு ஐம்பதனாயிரம் ரூபாயும், இரண்டாவதாக வருவதற்கு நாற்பதனாயிரம் ரூபாயும், மூன்றாவதாக வருவதற்கு முப்பதனாயிரம் ரூபாயும், அடுத்ததாக வருபவர்களுக்கு ஆறுதல் பரிசும் வழங்குவதாக வையூகே கழகத்தினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் அந்த ஓட்டம் சரியாக சூடு பிடிக்கவில்லை. நான் நினைக்கிறேன் கல்லடிக்கு போய் திரும்பும் போது மாத்திரம்தான் ஓட்டம் சரியாக ஓடுவார்கள் என்று நினைக்கிறேன். சரியாக பெண்டுகிட்ட வந்து ஓட தொடங்கிட்டாங்க, ஸ்பீடாக தொடங்கிட்டாங்க. இந்த வெடி எங்கே வாங்கினாருன்னு தெரியாது, சித்திரைக்கு வாங்கிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால இந்த வெடியில விட்டு போகிறாங்க அவங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஓடுறாங்களா? ஐம்பது ஐம்பது ஸ்பீடா? எத்தனை ஸ்பீடில் போகுது? ஐம்பத்தி மூணா? ஐம்பத்தி ஒன்று ஸ்பீடுக்கு போய் கொண்டிருக்காங்க. எங்களை பைக்கு வந்து ஐம்பத்தி ஒன்றில் ஓடிக்கொண்டிருக்க அந்த அளவு ஸ்பீடாக ஓட தொடங்கிட்டாங்க. நான் நினைச்சேன், நான் போய் கல்முனைக்கு போய் தான் ஓடுவாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. டேய் பாத்துடா. ஓ, ஒரு வீரர் ஒரு வீரர் அங்கே விழுந்து விட்டார். எப்படி சார் நான் தெரியல. பார்த்து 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 நம்ம கொஞ்சம் அவதானமாக போங்க. அதில் ஒரு வீரர் விழுந்து விட்டார். அவரை எல்லாரும் தூக்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கல்முனைக்கு வந்ததால் மிகவும் சூடு குடித்து ஓடிக்கொண்டிருக்கிறது ஓட்டம். எவ்வளோ கேப்பிட்டு போகுதுன்னு பாருங்க. இன்னும் ஒரு வீரர் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். கடும் கேப்பில் போகிறாரு அவர். எவ்வளோ தூரத்தில் ரெண்டு வீரர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அது சிவப்பு ஆடை அணிந்த இருவரும் கதைச்சு கதைச்சு ஓடிக்கொண்டிருக்காங்க. இவங்க தான் எல்லாருக்கும் முதல் நிலையில் வராங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டீங்க, வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டருக்கு மேலே கேப் வச்சு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. கல்முனைக்குள்ள அளவு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பார்த்தா இவங்க தான் வெல்லுவாங்களான்னு தெரியல, பார்ப்போம். ஏற்கனவே நாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்த ஒரு வெள்ளை ஆடை அணிந்த ஒரு வீரரை, ஆனால் அந்த வீரர் இடையே ஓடவில்லை. தற்பொழுது இந்த சிவப்பு ஆடை அணிந்த இரு வீரர்களும் ஒரே ரக்கில் அந்த கோடை சரியாக நேரே பிடிச்சி கோட்டை பார்த்து கொண்டே ஓடிக்கொண்டு வராங்க. இந்த இரு வீரர்களும் நீயா நானா என்று தான் போட்டி போட்டுக்கொண்டு ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் கடைசி வரை ஏ யார் வெல்லுவார் என்று. இந்த இடத்தினோட வெட்டுங்க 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 வெட்டுங்க. இது வந்தது.
அதுங்கடா இரண்டு வீரர்களும் போய்விட்டார்கள். பார்ப்போம் இனி எந்தெந்த வீரர்கள் இப்போ வந்து கொண்டிருக்காங்கண்டு. இங்கே பாதுகாப்பு கடமையில் அடுத்த இரண்டு வீரர்கள் பாருங்கள். எவ்வளவு நேரத்துக்கு பிறகு எவ்வளோ நேரத்துக்கு பிறகு இரண்டு இரண்டு வீரர்களாக போய்கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இரண்டு இல்லை மூன்று வீரர்கள். மொத்தமாக அவ்வளோ பேர் நான் நினைக்கிறேன் எடுங்க. ஏன்னா அதில் விழுந்தவங்க ரெண்டு பேராக விழுந்தவங்க, அதனால் ஒரு ஆள் விழுந்தவர். அதுக்கப்புறம் என்ன நடந்தது சரியா தெரியல. இது கல்முனை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நின்று இப்போ போய் கொண்டிருக்கோம் நாங்கள். இப்போ சரி ரிட்டன் ஆகிட்டோம். இப்போ போக போகிறோம் கல்லடி. கல்லடிக்கு போயிட்டு நீ அடுத்ததை தொடருவோம். ஆ இதான் இறுதி வீரர் இப்போ தான் சென்று கொண்டிருக்கிறாரு. கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறார் இறுதி வீரர். நாங்கள் ஆனால் கல்முனை ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப ரிட்டன் ஆகி போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் எவ்வளவு தூரத்தால் வீரர்கள் போகிறாங்கன்னு கண்டுபிடிக்கலாம் இருக்குது. பார்ப்போம், இப்படி தொடர்ச்சியாக ஓடி போய் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ ஆள் போகிறாங்கன்னு. கிட்டத்தட்ட முன்னுக்கு வாகன நெரிசலால் நாங்கள் முன்னால் போயிட்டு எடுக்க இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. அதனால் இப்படி வச்சு வீடியோ காட்டலாம்னு பார்த்தா நான் டேர்ன் பண்ணி திரிக்கிறதால அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ வந்து ஜிகே தியேட்டருக்கு பக்கத்தால், சினிமா தியேட்டருக்கு பக்கத்தால் போய் கொண்டிருக்கோம். இந்த இடத்துல தான் ஏற்கனவே ஒரு வீரர் விழுந்திருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல விழுந்தார். அவர் இப்போ என்ன நிலைமைன்னு தெரிய சரியா தெரியல. எடுத்து திரும்ப ஓடுறாரு தெரியல. பார்ப்போம், தொடர்ச்சியாக கிட்ட போய் தான் இனி வீடியோ எடுக்கணும். பார்ப்போம். ஓகே, அந்த வீரர்களை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நாலு வீரர்கள் கிட்டத்தட்ட நெருங்கி நெருங்கி வராங்க. ஆனால் இருந்தும் இதுக்கு பிறகும் நிறைய வீரர்கள் முன்னுக்கு போகிறாங்க நினைக்கிறேன். நம்ம அவடத்துல இருந்து ஏழு வீரரை முன்னுக்கு விட்டு நம்ம அதில் நாலு பேர் அங்கே போய் கொண்டிருக்காங்க, மூணு பேர் முன்னால் போய் கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மூணு பேரையும் கிட்ட போய் பார்ப்போம். சரியா, மருதமுனைக்குள்ள திரும்ப வந்துட்டோம். அந்த வெண்டு கிட்ட வந்துட்டோம். இவ்விடத்துல இருந்தா ஓட பிடிச்சவங்க நினைக்கிறேன். முதலாவதாக ஓட பிடிச்சதே இங்கே இருந்தான் கவி. கவி ஓகே ஓகே கவி கான் ஹாய் சொல்லியிருக்கிறாரு. இவ்விடத்துல தான் ஏற்கனவே ஓட பிடிச்சவங்க இப்போ வாராங்க. சரியா, அந்த அதே இடத்துல மருதமுனை பெண்டுக்கு பக்கத்தில் வராங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாலே இரண்டு மூன்று வீரர்கள் சென்று கொண்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நினைத்திருந்தேன் தானே, ஏழு பேர் அங்கே வந்தார்கள். ஆனால் நான்கு வீரர்கள் மாத்திரம் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க இப்போ. ஆனால் அதுக்கு முன்னால் இங்கே வராங்க. இந்த சிவப்பு சட்டை அணிந்த வீரர்கள் உண்மையிலே கடும் வீரர்களாக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே கேப் விட்டு வராங்கடா பாருங்க. இவங்களை வெல்றதுக்கு எவ்வளோ தூரம் அவங்க ஓட வேணும், ஓட வேண்டாம். இவங்க இப்போவே கேப் வச்சுதாங்க. இதுக்கு பிறகு முடிக்கிறன்றது இவங்க கொஞ்சமாச்சும் இழைப்பு ஆகிறனா, அதாவது இவங்க களைச்சா மாத்திரம்தான் அவங்க முன்னுக்கு வரலாம். ஆனால் ஒரே ஸ்பீட்டில் அந்தளவு இதில் ஓடிக்கொண்டிருக்காங்க. இவங்க நிறைய பயிற்சி எடுத்திருக்காங்க. இதில் இந்த இவங்க இரண்டு பேரும் நண்பர்களாக கூட இருக்கலாம். ஏனென்றால் இரண்டு பேரும் கதைத்து கதைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அதே ஸ்பீட்டில் ஓடிக்கொண்டிருக்காங்க. ரெண்டு பேரும் காய்ச்சி காய்ச்சி ஓடுறாங்க. ஒரு ஆள் முன்னுக்கு போய் இடைவெளி கொடுத்தா அடுத்த ஆள் ஓடுறாரு. என்னென்னு சொன்னால் கொக்குகள் பார்த்தீங்கன்னா கொக்குகளும் இப்படித்தான் தொடர்ச்சியாக வி ஷேப்பில் ஓடிக்கொண்டிருக்கும். ஒரு ஆள் காற்று பிடிச்சி ஓட அடுத்த ஆள் பின்னால் வந்து கொண்டிருப்பாங்க. அதே போல தான் இந்த ஓட்டமும் காணப்படுகிறது நம்மளுக்கு. இப்போ இதுதான் முதலாவதாக வருவது வீரர். முதலாவதும் இரண்டாவதுமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க இவர்களில் ஒருவர் தான் வெல்லுவாரோ போல தெரிகிறது. அந்த இரண்டு வீரர்களுமே கல்லாற்று பாடசாலைக்கு முன்னால அதே ஸ்பீடில் ஓடிக்கொண்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல தான் கொக்கு ஏற்கனவே பி ஷேப்லாம் செல்லும். அது முதலாவதாக செல்லும் கொக்குக்கு களைத்தவுடன் பின்னுக்கு இருக்கிற கொக்கு வந்து அந்த காற்றை கிழித்து கொண்டு வானத்தில் பறப்பது போல தான் இவர்கள் காணப்படுகிறார்கள். தற்பொழுது இவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிற வே வேகத்தை பாருங்கள். எந்த ரக்குக்கு போகிறாங்கன்னு பாருங்க, எப்படி போகிறாங்கன்னு பாருங்க. ஓடுங்க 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 ஓடுங்க. இந்த வீரர்கள் தற்பொழுது டிஎஸ் ஆஃபீஸுக்கு பக்கத்தால் வந்து கொண்டிருக்காங்க. நம்மளோட Eruvil Kaluwanchikudy D S office Manmunai தென் எருவில் பட்டு விஷ்ணு ஆலயத்துக்கு முன்னால ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. என்னாச்சு தெரியல, அவர்த்த நின்றுதாங்க. என்னாச்சு? கொஞ்சம் முன்னுக்கடு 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 சைட்டாங்க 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 பாப்போம். ஆக்சிடென்டா ஆக்சிடென்டா? நிப்பாட்டுங்க, மெதுவா மெதுவா நிப்பாட்டுங்க. கீழே என்ன நடந்தது? காருக்குள்ள என்ன நடந்த நிலையில கார் காரால் ஒரு ஆள் சண்டை ஓடிச்சு கொண்டிருக்காரு. என்னடா இவங்க ஓடுன ஃபுல்லான்னு நினைக்கிறேன்.
පොලිසියට ලීඩ් කරන්න ඕනේ. දැන් අපේ කාරට ගහලා යනවා. මේ මේ මරයක් තමයි යන්නේ.
எடுங்க போவோம், முன்னால போவோம். என்னன்னு தெ- சரியா தெரியல, பாப்போம். ஆ சரியா தெரியல என்ன நடந்துட்டு தெரியலை. அவங்க காருக்குள்ள காரையோ பைக்கை ஊட்டிக்கான போல. மரத ஓட்ட போட்டியும் முடியல. அதனால தான் இந்த இந்த அளவுக்கு வாகனங்கள் நெ நெரிசலாக காணப்படுகிறது நினைக்கிறேன். ஓ சரியா, அதுதான் அதுதான் பிரச்சனை. மரத ஓட்டமும் சரியா முடியல. ஆ ஆ ஜாலி ஜாலி ஜாலி. ஃபுல்லாவே ஃபுல்லாவே வாகன நெரிசலாக தான் இருக்குது பாருங்க. கார்ல கூட வந்து வீரர்களுக்கு உற்சாகம் வழங்குறாங்க பாருங்க. இதுதான் புதுவிதமாக இருக்குது. பாப்போம், தொடர்ச்சியாக நம்மளோட சைக்கிள் ஓட்ட வீரர்களை போய் சந்திக்கணும். முதலாவதாக தேத்தாத்தீவுகளால போய் கொண்டிருக்கோம். தேத்தாத்தீவு பிள்ளையார் ஆலயத்துக்கு பக்கத்தால போய் கொண்டிருக்கோம். மக்கள் நிறையவே வீதிகளிலே நிரம்பி வருகிறார்கள். இன்றைக்கு ஒரு சனிக்கிழமை, அதனால மக்களுக்கு இன்றைக்கு வேலைகளும் அந்த அளவு குறைஞ்சிருக்கும். சில அரச ஊழியர்கள் வீட்டில் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூலும் இல்லை. நம்மளோட சைக்கிளோட வீரர்கள் இவிடத்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சைக்கிளோட வீரர்கள் இந்த இப்பதான் சரியாக வுட்லேண்டுக்கு பக்கத்தால போய் கொண்டிருக்கிறாங்க. இவர் இருக்கிற புள்ளையில எல்லாம் போட்டோ ஓடிச்சு வராரு. சைக்கிள் புள்ளையெல்லாம் போட்டோ ஓடிச்சு வராரு. சரியாக இந்த விவேகானந்த பூங்காவுக்கு முன்ன நினைக்கிறோம்.
தமிழ் கலாச்சார
பாவம், இன்னும் வீரர்கள் வரவே இல்லை. அதுக்கு முதல்ல உற்சாகப்படுத்துகிறார்கள் மட்டும் போய் கொண்டிருக்கிறாங்க. வீதி பணிகள் ஈடுபடுறதுக்கு போய் கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் ரபிக் மாத்தையா வாராரு முன்னால், அவர் பின்னால் எல்லாரும் வந்து கொண்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆய், எல்லா வீரர்களும் ஒருமிக்க சேர்ந்துட்டாங்க. இனி கொஞ்சமாக கஷ்டம்தான். ஏற்கனவே சிவப்பு உடை அணிந்த வீரர்கள் தான் முன்னுக்கு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒருமிக்க வந்துட்டாங்க. ஒருமிக்க போய் கொண்டிருக்காங்க எல்லாரும். சரியா, இங்கேயும் ஒரு விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ, இங்காலேயும் மரத ஓட்டம் தான். சரியா, மரத ஓட்டம் தான். எல்லா இடத்துலையும் விளையாட்டு போட்டிகள். சித்திரை பிறந்தாலே விளையாட்டு போட்டிகளுக்கு பஞ்சம் இல்லை. அகில இலங்கை ரீதியாக தான் விளையாட்டு போட்டி வைக்காங்க. ஆனால் இத்தனை வீரர்கள் வந்து கொண்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே. ஏழு வீரர்கள் மாத்திரம்தான் வாராங்கன்னு நினைக்கிறேன். தாளங்குடா சேச்சடியில் நிற்கிறோம். இப்போதான் வந்து கொண்டிருக்காங்க வீரர்கள். எப்படி அதுலேயும் ஒரு கையை காட்டிட்டு போறாரு. சகல வீதிகளையுமே உள்ள மூடிட்டு போறாங்க பாருங்க. எல்லாரும் எமது வீரர்களுக்கு உற்சாகப்படுத்துற மக்கள் தான், உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்கள் தான். தண்ணி ஷாப்பிங் பேக்கில் தண்ணி கொண்டு போறாங்க. இப்படியே போவோம், இப்படியே போவோம், மெதுவா போவோம். நல்லா இருக்கு வியூ. ஆரையம்பதி எல்லாம் போய் கொண்டிருக்கீங்க. ஆரையம்பதி சரியா ஒரே இதில் போய் கொண்டிருக்காங்கண்ணே. முப்பத்தி எட்டு ஆ முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது நாற்பதுக்குள்ள நம்மளோட பைக் ஓடி கொண்டிருக்கு. இதே ஸ்பீட்லாம் போய் கொண்டிருக்காங்க. சரியா தெரியும் தானே அவங்களுக்கு. சரியாக அவங்க இலக்கை அடைய கொள்ள எல்லாரும் நூறு ஸ்பீடு போடுவாங்க நினைக்கிறேன். அந்த டைம்லாம் எல்லா சக்திகளையும் பிரயோகித்து ஒரு வின் பண்ணணும் ஒரு இலக்கோட ஓடுவாங்க. அந்த வெள்ளை ஆடை அணிந்தவர் திரும்ப முன்னுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பாருங்க, நாங்கள் ஏர்லியாக வந்ததால் ஒரு அலைவரா ஜூஸ் ஒன்று அடிக்கிறோம். கற்றாழை ஜூஸ் ஒன்று அடிக்குது. இனி ரெடி ஆகிட்டு நிற்கிறோம். எவ்வளத்துக்கிட்டா கல்லடி ரவுண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறோம். கல்லடி ரவுண்டை போட்டு தான் பாருங்க பாருங்க எப்படி குடிக்காருண்டு ரோலெக்ஸ் மாமா. சரி, நம்மளும் குடிப்போமே அலைவேரா ஜூஸ். கடும் தண்ணி தாக மாதிரி, அதனால் கொஞ்சம் குடிச்சு விடுவோம்.
பாதையிலே சென்று வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பாதை ஊடாக மீண்டும் வருகின்ற இந்த வீதியை நோக்கி ஓடி வந்து கொண்ட ஒரு வீரரை காத்திருக்கின்றது.
ஜினோஜன் வந்து கொண்டிருக்கிறாரு. போகிற வர சைட்டில் இருக்கிற புள்ளி எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறார். இவர் தான் ரஞ்சன் ராமநாயகி.
காட்டுவோம், சைட்ல இருந்த பிள்ளை எல்லாரும் காட்டுவோம். இந்த பாருங்க,
சைடில் வீதி ஓரங்களில் நிறைய மக்கள்கள் நின்று இருந்தாங்க.
பிள்ளை இல்லையா?
அந்த புள்ளையெல்லாம் எடுத்து வச்சுக்கிற ஃபோட்டோ, நம்மள ஒரு ஃபோட்டோ அடிக்கல. வீரர்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்காங்க பாருங்க. கல்லடி சுற்றுவட்ட பாதையில் முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. வெட்ட பாருங்க எப்படி வெட்டுன்னு. இவ்வளவு வாகனம் நம்மளோட ஊர்ல இருந்து வந்திருக்கு பாருங்க. இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க உற்சாகப்படுத்துறதுக்காக. இவர் இடைநடுவே ஏறி விட்டார் இந்த வீரர். என்ன நடந்து இவர் தான் நான் நான் நினைக்கிறேன், நாங்கள் விழுந்த வீரர் நினைக்கிறேன். சரியா காத்தான்குடி சிக்னலுக்குள்ள போய் கொண்டிருக்கோம். இன்றுடன் நமது வீரர்களுக்கு ஒத்தாசை வழங்குவதற்காக வெடிகளை வைத்து பெட்ரோலையும் மணியமாக்கி பைக்கையும் பழுதாக்கி கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு எவ்வளவு கிண்ணண்டு விளங்குது, காது அடைக்கிற அளவுக்கு அடிக்கிறாங்க வெடி. தொடர்ச்சியாக நான்கு வீரர்கள். அந்த சிவப்பு டிஷர்ட் அணிந்த வீரர் தற்பொழுது கூட விட்டு கொடுக்கவில்லை, ஓடிக்கொண்டே இருக்கின்றார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓடிக்கொண்டே இருக்கின்றார்.
மற்றும் போக்குவரத்துக்கு பொறுப்பான பொறுப்பு அதிகாரி அவர்கள் அனைவருக்கும் நாங்கள்
<laughs> சைக்கிள் ஓட்டத்தை எடுத்திருந்தோம். இந்த சைக்கிள் ஓட்ட போட்டிகளை பற்றி இது இது சம்பந்தமாக வெற்றி பெற்ற வீரர்களிடம் மைக்கை கொடுத்து ஒரு பேட்டி ஒன்று எடுக்க வைக்க போகிறோம். இதுக்கு பிறகு பேட்டி எடுக்கிறோம். பேட்டி எடுத்து அப்படி இதோட ஜாயின் பண்ணுறோம்.
Eruvil வைஜுகே விளையாட்டுக் கழகம் நாற்பதாவது முறையாக இடம்பெற்ற இந்த பிரம்மாண்டமான சித்திரை குதூகலம் போட்டியிலே இன்றைய நாள் இலங்கையில் இருக்கின்ற இலங்கையிலே பல பாகங்களில் இருக்கின்ற போட்டியாளர்களை உள்ளடக்கிய மாபெரும் சைக்கிளோட்ட திருவிழா ஒன்று இடம்பெற்றது. இன்று காலை Eruvil கண்ணகியம்மன் ஆலயம் முன்னணியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போட்டியானது களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகம் முன்பாக சென்று கல்முனை கல்முனை பஸ்தரிப்பு நிலையம் வரை சென்று மீண்டும் அந்த பாதையினூடாக கல்முனை மட்டக்களப்பு பாதையினூடாக கல்லடி மணிக்கூட்டு கோபுரத்தை சென்று மீண்டும் வந்து அடைந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த போட்டியானது இறுதிக்கட்டத்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இலங்கையில் இருக்கின்ற பல்வேறு பாகங்களைச் சேர்ந்த போட்டியாளர்கள் இந்த போட்டி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார்கள். தற்பொழுது இந்த சைக்கிளோட்ட போட்டியிலே முதலாம் இடத்தை பெற்றிருக்கின்றார்.
நியூஸ்டன் நியூஸ்டன்
உங்கள் பேர் என்ன? நியூஸ்டன். என்னுடைய இடம் பிரதேசம் எந்த இடம்?
கூலாவடி.
கூழாவடியை சேர்ந்தவர். உங்களுக்கு எங்களுடைய கழகம் சார்பாக வாழ்த்துக்கள். இரண்டாவது இடத்தை பெற்றிருப்பவர் சதீஷ்காந்த். ஆம், இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார் சதீஷ்காந்த். உங்களுடைய இடம் ஊரணியைச் சேர்ந்தவர் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக இந்த போட்டியிலே மூன்றாம் இடத்தை பெற்றவர் உங்களுடைய பேர்
thanes.
thanes. ஆம், thanes என்பவர் மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். உங்களுடைய இடம் கூலாவடியை சேர்ந்தவர். ரைட். இந்த இடம்பெற்ற போட்டி நிகழ்ச்சிகள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பார்க்கின்றோம். இந்த போட்டி உங்களுக்கு திருப்தியாக அமைந்ததா?
ஓ, திருப்தி அமைஞ்சது. என்னண்டா எங்களுக்கு நான் மூன்று ரேஸ் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் அடிச்சேன். நான் ஃபேஸ்புக்கில் அப்படி இப்படி காய்ச்சி என்னை போட்டவங்க நான் ஒழுங்காக ஓடுறல்ல, அப்படி ஓடுற பைக்குக்கு பின்னால் ஓடுறேன். இந்த ரேஸ் எனக்கு நல்லா நடந்து நிரூபிச்சு காட்டியிருக்கு.
ரைட். உங்களுடைய ரசிகர்கள் எங்களுடைய வைஜுக கழகம் வழங்கிய ஒத்துழைப்பு, உங்களுக்கு வழங்கிய உற்சாகம் எப்படி இருந்தது?
சந்தோஷமா இருந்தது, நல்ல நிறைவாக இருந்தது.
நன்றி. இரண்டாவது இரண்டாம் இடத்தை பெற்றவர் ஊரணியை சேர்ந்தவர். நீங்கள் இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றீர்கள். இதற்கு முன்னர் இதற்கு முன்னர் சைக்கிளோட்ட போட்டியிலே கலந்து கொண்டிருக்கீங்களா?
ஆமாம், இதுக்கு கலந்து கொண்டிருக்கேன்.
எத்தனை இடங்களை பெற்றிருக்கீர்கள்?
நான் முதலாம் இடம், இரண்டாம் இடம் இடம்லாம் பெற்றிருக்கேன்.
இந்த போட்டியினுடைய ஏற்பாடுகள் சம்பந்தமாக எப்படி இருந்தது?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் ரேஸ் நீட்டாக நடக்கல. போன வருஷம் உங்களோட உங்களோட ரேஸ் நீட்டாக நடந்தது. அதே மாதிரி இந்த வருஷமும் உங்களோட ரேஸ் தான் நீட்டாக நடந்திருக்கு.
ஓ,
இது வரைக்கும் மட்டக்களப்பில் எந்த ஒரு ரேஸும் நீட்டாக நடக்கல. இந்த ஒரு ரேஸ் உங்களோட கிளப் நடத்தின ரேஸ் நீட்டாக நடந்திருக்கு.
ஓகே ஓகே, நன்றி.
அதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட். இந்த போட்டியிலே மூன்றாம் இடத்தை சேர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்தை பிடித்தவரும் கூலாவடி கிராமத்தை சேர்ந்தவர். இந்த போட்டி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தது அந்த போட்டி?
போட்டி நல்லா நடந்தது.
ஏனைய இடங்களில் இடம்பெறுகின்ற போட்டிகளை பார்க்கிலும் இந்த போட்டி உங்களுக்கு எவ்வளவு தூரம் திருப்தியா இருந்தது?
ஓ, மற்ற ரேஸில் விட நல்லா நடந்தது. பைக் ஒன்றும் போடலை, ரேஸ் நல்லா நடத்துறீங்க.
ஓகே, நன்றி.
சிறந்த முறையில் அவருடைய கருத்துக்கள் எங்களுக்கு சிறப்பான முறையிலே அமைந்திருந்தது. எனவே அந்த போட்டியாளர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வையூகே குழுமம் சார்பாக மிக மகிழ்ச்சியான மனப்பூர்வமான இதயபூர்வமான நன்றிதனை அந்த போட்டியாளர்களுக்கு நாங்கள் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விளையாட்டுகளுக்கும் எமக்கு எங்களுடைய கிராம மக்கள் எங்களுக்கு பூரண ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு நாங்கள் இந்த இடத்திலே நன்றி தனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உண்மையிலே நாங்கள் எங்களுடைய கழக உறுப்பினர்களுக்கு காலையிலே நிறைவான ஆலோசனை வழங்கியிருந்தோம். அந்த ஆலோசனைக்கு அமைவாக தேசிய ரீதியிலே தேசிய தேசிய ரீதியிலே பங்கு பற்றிய இந்த வீரர்கள் எதுவித கோளாறுகளுமின்றி சிறப்பாக எங்களுக்கு நாங்கள் ஒரு சுதந்திரமான முறையிலே இந்த போட்டியினை பங்கு பற்றி அந்த போட்டியிலே சிறப்பாக வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்ததாக கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய எமது வைஜுக்கையினுடைய அத்தனை உறுப்பினர்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
ஆம், அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெற்ற வையூகேயின் சிறந்த ஒரு சைக்கிளோட்ட போட்டி மிக பிரம்மாண்டமான முறையில் மட்டக்களப்பு மாநகரத்தை அடைந்து மீண்டும் எமது Eruvil நகரை அடைந்து இந்த சிறந்த விளையாட்டு போட்டி எமது ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது மிக எங்கள் உலகம் இருக்கும் வரை இந்த நிகழ்வு நடைபெறும் என்பதை நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றோம்.
எமது வையூகே குழுமமானது கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த விளையாட்டுகளை நடத்தி கொண்டு வருகின்றது. தற்பொழுது நிறைவுற்றிருக்கும் சைக்கிளோட்ட போட்டியானது மிகவும் நேர்த்தியான முறையில் இந்த முறை ஒழுங்கமைக்கப்பட்டு இடையூறின்றி நடைபெற்றது என்னால் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்தப்படும்.
எங்களுக்கு பல ஆண்டுகளாக சிறந்த முறையில் துல்லியமான படப்பிடிப்பினை வழங்கி கொண்டு வருகின்ற எங்களுடைய நிழல் ஸ்டூடியோவினுடைய உரிமையாளர் அவர்கள் வந்திருக்கின்றார். அவரோடு சில விடயங்களை நாங்கள் கலந்தாலோசிப்போமாக.
ஆமாம்மா, சொல்லுங்கள்.
இந்த விளையாட்டு சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏனென்று சொன்னால் நீங்கள் பல வருஷங்களாக எங்களோட இணைந்து உங்களுடைய துல்லியமான படப்பிடிப்புகளை வழங்கி வர்றீங்க. அப்போ நீங்கள் இது சம்பந்தமாக என்ன கூற வாரீங்க?
ஆமாம்மா, என்னடா என்னடா இருபத்தைந்து மாவட்டத்துலேருந்து எடுத்துன்னு சொன்னீங்க. நாங்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து வந்து நாங்கள் நாற்பது நாற்பத்தைந்து வீரர்களுக்கு மேலே வருவாங்கன்னு நினச்சினாங்க. அந்த அளவுக்கு வர இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போன முறை பார்த்தோம்னா உள்ளூர் அணிகள் மாத்திரம்னு சொன்னதால் கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருண்டான வீரர்கள் பங்கு பெற்றுனாங்க. இந்த முறை நீங்கள் இப்படி சொன்னதால் வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிது. இதுக்கு நீங்கள்
நிச்சயமாக நாங்கள் என்னென்னா நிறைய வீரர்களை எதிர்பார்த்து கொண்டு தான் வெளி அதாவது அகில இலங்கை ரீதியாக இந்த போட்டியை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமோ என்னவோ தெரியவில்லை, அந்த வீரர்கள் பங்கு பெற்ற முடியாமல் போய்விட்டது.
எப்படி தானே நம்ம
வேறொரு போட்டி இருக்கிறதாக எங்களிடம் அறிவித்தார்கள். ஒரு இருபது வீரர்கள்கிட்ட வந்துக்க முடியாத நிலைமை.
என்னவோ தெரியல. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களோட சந்திக்கும் வரை அது வரைக்கும் உங்களை விடைபெறும் நாங்கள் kuchchiice டீம்.
ரைட் ரைட்
நம்மளோட சேனல் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்களேன்.
ரைட் உங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்ற kuchchiice சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் என்றும் உங்களோடு இணைந்து கொள்ளுங்க. போக்கல லைட்டாக பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய்.